ஹலோ குட் ஆஃப்டர்நூன் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அச்சுனா ரைட் ஓகே கென பேர் கோல் எடுத்து கோல் எடுத்து எங்கே நிற்கிறாய் நிற்கிற இடத்த சொல்லு அல்லது அந்த மட்டை ஃபோன் டெண்டும் சும்மா மின்னி கொண்டுருக்கு இந்த நேரம் கோல் எடுத்து எங்கே நிற்கிறீங்க அப்போ எங்கே நிற்கிறீங்க அப்போ ரெண்டு செல்ல எங்கே நிற்கிறாய் அலப்பரம் தாங்கிலாம் இருக்குது என்னன்றால் இப்போ நிற்கிறடான்னு சொல்லிடலாது பட் நான் இப்போ ஒரு கிட்டையில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாள் செஸ்ட் பெயின் வந்தது லெஃப்ட் ஹேண்ட் நம்னஸும் லெஃப்ட் லெக்கும் நம்ம நம்னஸ் வந்தது அப்போ அங்கே போனால் அங்கே ஊப்பிடல இருக்கிற டாக்டர் இருக்கிறான் இருக்கிறா டாக்டர் உண்டு அப்போ நான் இன்னும் ஜெய்சிஎம் அம்எம்எம் அம்ம டாக்டர் கூட எஸ்எல்எம்சி ஐடென்டி கார்டு கொடுத்தேன் அதை பார்த்துட்டு திருப்பி கேட்குறேன் ஐயோ டாக்டர் அவ்வளோ ஆப்பிளாக்க வரியில இசிஜி எடுத்து நான் நோமல் ட்ரப்பினேன் நான் எடுக்கலை அகைன் பிபி நூற்றி இருபத்தொன்பது பிபி கூட குறைஞ்சிட்டடாப்பா வளமே பிபி கூட இருக்கிறது பிபி குறைஞ்சிட்டு அங்கே பார்த்தாலும் அங்கே என்னுடைய ரெண்டு பேஸ்மேட் தான் மெடிக்கல் சுப்ரீண்ட் நீங்கள் தேர்ட் இங்கேண்டு ஸோ அவனுக்கும் கால் பண்ணி வச்சேன் நான் வந்து நான் வந்துட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு வழியாக வந்து நிற்கிறேன் முக்கியமான ஒரு விஷயம் உண்ட சொல்கிறேன் நான் இப்போ வரைக்கும் நம்புகிறேன் எங்களோட சங்கு அரியநேந்திரன் அவர்கள் வந்து எங்களை துரவம் செய்ய மாட்டேறன்னு நிற்கிறேன் அரியநேந்திரன்னா உங்களை காலில் பிடிச்சி கேட்குறேன் சங்குன்றது தமிழற்ற அடையாளம் அதனால் எங்களை துரோகம் செய்ய வேண்டாம் நாங்கள் எல்லாருமே சங்குக்கு தான் ஓட் போடுவோம் நான் கூட சங்கத்துக்கு தான் ஓட் போடுறதுக்கு டிசைட் பண்ணிக்கேன் ஃபர்ஸ்ட் போர்ட் செகண்ட் போர்ட் வந்து ஏகேடிக்கு போடுவேன் என்னென்றால் கரப்ஷன் ஆண்டி கரப்ஷன் ஏகேடிக்கு நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ண முடியக்கூடிய ஒரு ரீசன் இந்த ரனில் எனப்படுகின்ற எத்மா யூத் அவர் இருந்தார்னு சொன்னால் கட்டாயம் பழைய பழைய மேஸ் தான் வரவினம் சேம் டைம் எங்கள்ட்ட சஜித் ஐயா அப்போ நீங்கள் கேப்பீங்க சஜித் ஐயா போய் நீங்கள் ஸ்டேஜ்ல இருக்கு நின்று சஜித் ஐயாட போய் அவட ஒப்ஷன் என்னென்னு கேட்கறது கடமை நீங்கள் தானே ஃபேஸ்புக்கில் நான் கொமெண்ட் போட ரிப்ளை பண்ணி நீங்கள் ஓ சஜித்தோட போய் கதைங்கன்னு சொல்லி நீங்கள் தானே சொன்னீங்க ஸோ நான் கதைச்சு நான் சரி சரிவரையில ஏகேடியோட எனக்கு மேல்மட்ட தொடர்புகள் இப்போவும் இருக்கு ஸோ நீங்கள் கேட்பீங்க இப்ப அடுத்த முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஏகேடியோட கேட்கப்படுங்க ஒரு நாளும் இல்லை தமிழில்னா அடுத்த முறை ஒரு கட்சியில் நாங்கள் கேட்போம் அது மயோசிவாக இருக்கும் தெரியும் நாங்கள் வேறையாக கேட்போம் சின்ன கவலை எல்லாம் நடத்தினேன் என்னென்னால் நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிக்கல உங்களோட எம்எஸ் எனக்கு தெரியும் என்று நான் சொன்னேன் பிரபாத் உதயங்க நீங்கள் தேடிப்படிங்க இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பிரபாத் உதயங்க ஸோ எம்எஸ் எனக்கு தெரியும் வந்து எம்எஸ் அது அதுவும் ஒரு சந்தோஷம் எம்எஸ் இஸ் மை பெட்மேட் இஸ் மை நெக்ஸ்ட் பெஞ்ச் என் இடப்பக்கம் இருக்கிறது பிரபாத் வளப்பக்கம் இருக்கிறது மனோஜ் ஐயா வலிக்குதா பெயினோட போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் விளக்குல ஆனால் இப்போ விளக்குது இட்ஸ் ஓகே கான் பின்ன ஓகே சரியா வலிக்குது ஓகே தேங்க்யூ சந்திப்பா கேட்குறதுக்கு ஃபை மினிஸ் ஆகும் ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஏதாவது கேட்குறேன்னா கேளுங்க உடவுடனே டைப் பண்ணுங்க சங்குக்கு தான் ஃபஸ்ட் ஃபார்ட் செகண்ட் வார்ட் ஃபார் அன்ரகுமார் திசாநாயகர் சங்குன்ற இடத்துல ஒரு எக்ஸ் ஒன் அடிக்கிறீங்க அன்ரகுமார் திசாநாயகக்கு ஒரு எஸ் எக்ஸ் ஒன் அடிக்கிறீங்க வீட்டை போறீங்க அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் ஃபோட் யாருக்கு செகண்ட் வார்ட் யாருக்கு அதில் சாகம் வரைக்கும் நான் மாற மாறமாட்டேன் ஐ வில் நெவர் சேஞ்ச் திஸ் சாகம் வரைக்கும் நான் மாற மாட்டேன் ஏதாவது கேட்குறதுக்கு ஏன்னாங்க கேளுங்க ஓகே கேட்குறதுக்கு இல்லையண்டா இல் கோவே இந்த முக்கியமான இன்ஃபோ வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு நான் லைவில் இருக்கிறேனா இல்லையான்னு பார்க்குறதுக்கு தான் என்ன லவ் பண்ணுறாக்கள் சங்குக்கு ஃபர்ஸ்ட்டாக வாக் போடு இப்போவும் சங்கு எனக்கு நன்றி ஊறவும் இல்லை சங்கு என்னோட கதைக்கவும் இல்லை பட் தமிழ் தேசிய தமிழ் என்ன என்ன சமாளிது தமிழரசு கட்சியே மாறி போய் சஜித்தன்று சொன்ன பிறகும் ராமநாதன் அர்ச்சுனா சொல்றேன் நல்ல நிலமா இருக்கிறேன் சங்குக்கு எங்களுடைய முதலாவது வாக்கு ரெண்டாவது அன்றா குமாரதிசா நாயக்க தயவு செய்து இந்த லைவை வந்து ஷேர் பண்ணுங்கோ உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் சங்குன்றது எங்களுடைய அடையாளம் நேந்திரன் இல்லை எங்க சங்குன்ற அடையாளம் நாங்கள் தமிழர்டாப்பா தமிழ் ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் ஓட் போடுவோம் முடிஞ்சா புடுங்கிப்பாருன்னு சொல்றதுதான் இந்த தேர்தல் அதில் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கிடைக்கும் இந்த இந்த லைவாக ஷேர் பண்ணுங்கோ ஃபாரினில் இருக்கிறார்கள் இதை பார்த்து கொண்டிருந்தா நம்ம போட வேணும் ஒன் அண்ட் டூ இயர்ஸ் ஃபஸ்ட் வந்து சங்கு செகண்ட் வந்து அன்பகுமார திசாநாயகன் எனவே அன்போகுமார் தசாநாயகர் வெளில போகிறார் ஃபாரின்ல இருக்கிறார்கள் இதை பார்த்து தான் அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் கை காலில் பிடிச்சி கஞ்சி கேட்குறேன் தவசு உங்களோட சொந்தங்கள் எல்லாம் வந்து ஸ்ரீலங்காவில் இருப்பினம் எல்லாருக்குமே கால் பண்ணி அவருக்கு சொல்லுங்கோ உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் சங்குக்கு ஃபர்ஸ்ட்டாக போட சொல்லி ரெண்டாவது வோட் அதாவது இரண்டாவது தெரியும் வந்து ஆண்டவ் மரத்து சாணங்க போட சொல்லி தேங்க் யூ ஸோ மச் கஜ் கஜுவம் கஜல் அன் டேய் லூசா சங்குக்கு மொட்டுக்கும் வித்தியாசத்தை சொல்லிக்கூடாவா இது சங்குக்கு போடுறோன்னே மொட்டுக்கு போட்டுருவாங்க டேய் மொட்டுக்கு போட்டுறாய்ங்கடா அவனோட லூசண்டா மொட்டுக்கு போடுறக்கூடாது மொட்டன்றது வந்து மைந்தண்ட பிள்ளை அது வந்து நாங்கள் எங்களோட இருந்து எங்களை தமிழ் இனத்தையே சொல்லி சொல்லிக்கொண்டிருக்கிற ஒரு நாய் இப்போ மொட்டுக்கு போட்டிருக்க வேண்டாம் சங்குக்கு போடுங்கோ உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அறுபத்தஞ்சு குமெண்ட்ஸ் எப்படி நாங்கள் உங்களை எதிர்பார்க்குறேன் நீங்கள் ஃபர்ஸ்ட் போட் போடுவீங்க ரெண்டாவது போட் வந்து அரகுமர்த்தாகி போடுங்க சங்கே முழங்கு ரைட் ஓகே சாந்தி ஜெயரூபன் ஒன்றை வீட்டு அனுப்பத்தானே வேணும் ரைட் ரைட் பிரியோசனமாக ஒன்றும் கேட்குறே இல்லை அதால் அந்த ஜது ஜூலி நான் பிளாக் பண்ண போகிறேன் ஏனென்றால் தட்ஸ் அன் அன்னெசரி ப்ரொஃபைல் வித்தவுட் அ பிக்சர் அண்ட் ஆல் ஜது ஜூலி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க எங்களோட டி டிப்யூ டிராக்டர் சார் பார்த்து கொண்டு இருக்கார் சார் அப்படி இருப்பீங்க சமமாக இருப்பீங்க எனக்கு வந்து உண்மையாகவே எங்களோட ஜெஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டிபியூட்டி டேரக்டர் பவான்தரா சார் வந்து பார்த்தாலே ஒரு லவ் அப்படி நல்ல வேணும் சார் பண்ணி போய்ட்டு எங்கேயோ போயிருக்கு அப்படி இல்லாமல் இது ஆக்கல் இருக்க தக்கனையா தான் நோ நோக்குமெண்ட்ஸ் ஓகே ஜோலி ஹியால் ஹோஸுக்கு பொருவாகணும் ஹியாலோஸ் ஹவுஸ் பாட்டினா தான் சரி ஓகே வேறு ஏதாவது மைந்த நல்லவரா மைந்த பட்ட கட்டவன் சரியா அதுக்கு சங்கு தான் மட்டும் ஓகே சங்கு மட்டுமன்றது பிள்ளை ரெண்டாவது வாக்கை போடணும் அண்ட்ரோக்கே ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால் நாளைக்கு ஜனாதிபதியை வரைக்குள்ள ஜ வடக்கு கிழக்குலேருந்து ரெண்டாவது விருப்பு வாக்கு இத்தனை விதம் போட்டிருக்க அவரோட டீல் அடிக்கணும் சரிதானே அவரோட கதை கோண் அதுக்கு தான் அந்த சங்கம் கேட்குறேன்னு நாங்கள் உங்களையும் விரும்பினாங்கள் ஆனால் நாங்கள் தமிழை ரெண்டு காட்டி கொடுறோம் என்கிட்ட போஸ்ட் ஓகே தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் யாராவது நாங்கள் பிபி சிவகுமார் அண்ணன் மன்று கழுகு போட்டாங்க அப்படி முடியலைடா என்னால் பிபி சிவகுமார் முடியவே இல்லை என்னால் ஓகே தேங்க்யூ ஸோ மச் எப்போ வேலைக்கு போறீங்களா இருபத்தி மூணாந்தேதி வேலை இருபத்தி ரெண்டாந்தே இருபத்தி மூணாந்தேதி வேலைக்கு போறேன் போம்ன்ற வேலையை துரத்து வச்சுனா கவலையா ஒரு ஹோஸ்டலுக்கு போய் ஓபிடி நினைக்கிறாழ்ட்டு அவங்களோட எம்எஸு பட்ச்மேட் பக்கத்து பெட்டில் தான் பக்கத்து பெஞ்சில் தான் இருக்கிறான்னு சொல்லிருக்கில்ல அப்போ இந்த MS மாடிச்சுனான் பிரபாத் உதயங்களுக்கு மாடிச்சினான் அவன் அவன் சூஸ் இட்ஸ் ஓகே இந்த வாட்டி நம்ம இந்த வாட்டி என்ன கடைசி வரைக்கும் மாற மாட்டேன் வரைக்கும் மாற முதலாவது ரெண்டாவது அனுராவுக்கு இந்த சங்கு பயல் வந்து ஏதாவது கடைசியா விட்ரோ பண்ணி நான் எலெக்ஷன்ல ஏதாவது அறிக்கை விட்டால் தான் இருக்கு பிரச்சனை சஜித்துக்கு சஜித் சஜித் முட்டாளில் நாங்க ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கலாம் வெரி சாரி தேங்க்யூ ஸோ